ஸோ இன்று பலரும் தங்களுடைய நேரத்தை முழுக்க முழுக்க ஒரு விஷயத்துக்கு கொடுக்குறாங்கன்னா அது இந்த சமூக வலைதளங்கள் சொல்லாங்க, இந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ். அது எதுவாக வேணா இருக்கலாம், ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராம், எதுவாக வேணா இருக்கலாம். ஸோ வந்து இதில் நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. பல பேர் இதை நல்லதற்கு பயன்படுத்துவது கிடையாது. சிலர் மட்டும் தான் நல்லதுக்கு பயன்படுத்துறாங்க. பெரும்பாலும் இதனால பாதிப்புகள் வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாதிப்புகள் இருக்குன்னு என்று நமக்கு அறிவியல் சொல்லுது. முதலாவது மனநலம், உளவியல் சார்ந்த பாதிப்புகள் பார்த்தீங்கன்னா அடிமைத்தனம். சும்மா ஸ்க்ரோலிங் பண்ணிட்டே இருக்கிறதுனால மூளையில டோப்பமைன் அமைப்பு கைப்பற்றப்படுது, சுய கட்டுப்பாடு பலவீனப்படுது. ரெண்டாவது கவனக்குறைவு ஏற்படுது. ரீல்ஸ் மற்றும் சின்ன சின்ன வீடியோஸ் வந்து ஆழமான கவனத்தை வந்து அழித்து சுக்குநூறாக்குது. அடுத்தது பதட்டம் வருது, மனசோர்வு இருக்குது ஆஹ் ஒப்பீட்டு கலாச்சாரத்தினால. மேலும் தாழ்ந்த தன்னம்பிக்கை இருக்கும். லைக்கே தண்ணி லைக்ஸ் வர்றது தான் மதிப்பாக மக்கள் கருதுறாங்க இல்லைங்களா? அது இல்லை என்றால் தாழ்ந்த தன்னம்பிக்கை ஏற்படும். அடுத்தது ஒப்பீடு, அங்கீகாரத்துக்கான ஒரு அடிமைத்தனம் ஏற்படுது, உணர்ச்சி மந்தமாகப்படுகிறது, தூக்க கோளாறு ஏற்படுது என்றெல்லாம் சொல்றாங்க. விடிய விடிய ஒரு ஃபோன் பண்ணிட்டு தான் இருப்பார். ஒரு புறம் வந்து ஒழுக்கம், பண்பு சார்ந்த சிதைவுகள், அபாயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒழுக்கமின்மை வந்து சாதாரணமாக ஆக்கப்படுது இல்லைங்களா? வெக்கமில்லாத விஷயங்கள்லாம் வெக்கம் இல்லாமல் செய்யக்கூடியவங்களா இருக்கிறாங்க, அதெல்லாம் இயல்பாக காட்டப்படுது. அடுத்து வந்து சுய வெளிப்பாடு அதிகரிக்கும். தனிப்பட்ட வாழ்க்கை முறை வந்து பொழுதுபோக்காக மாற்றப்படுது. ஒரு பக்கம் நார்சிசம் அதிகமாகும், ஒரு பக்கம் ரெட்டை முகம் உருவாகும். ஸ்க்ரீன் ஆன் ஸ்கிரீன்ல ஒரு முகம், லைஃப்ல ஒரு முகம், நிஜ லைஃப்ல. வெக்க உணர்வு, இந்த ஹயாவை இயக்கக்கூடியவர்களாக நிறைய பேர் இருக்கிறாங்க. ஈகோ அதிகமாகும், பின்தொடர்வர், ஃபாலோவர்ஸ், போலியான பெருமை உருவாக்கும் இல்லைங்களா? அடுத்து வந்து பொதுவான பாவங்களும் அதிகரிக்கும். வெளிப்படையாக பாவம் செய்வது அல்லாஹ்வுடைய தண்டனையை அதிகமாக பெற்றுத்தரும். ஒரு பக்கம் கிண்டல் கலாச்சாரம், நிகழ்ச்சி நகைச்சுவையாக மாறுகிறது. தாழ்வு. அடுத்தது வந்து அகந்தை அதிகமாகும் இல்லைங்களா? அறிவு சார்ந்த சிந்தனை சார்ந்த பாதிப்புகள் பார்த்தீங்கன்னா ஒரு மேலோட்டமான சிந்தனை தான் இருக்கும். இதுல யார் அதிகமாக மூழ்கி இருக்கிறாங்களோ வாசிப்பு திறன் குறையும், அவரால் நிறைய வாசிக்க முடியாது. தவறான தகவல்கள் வந்து அதிகமாக பரப்பப்படுது, உண்மையை விட பொய் வேகமாக பரவும் இல்லைங்களா? அடுத்தது வந்து ஆதாரத்தை விட உணர்ச்சி மேலோங்கக்கூடிய ஒரு மைண்ட் செட் வந்து அவருக்கு வந்துடும். ஒரு பக்கம் எக்கோ சேம்பர்ஸ், அதாவது ஒரே ஒரு கருத்து மட்டும்தான் கேட்கப்படுது, ரெண்டு கருத்துக்கள் கேட்கப்படலை. அடுத்து மூளை சலவை செய்யப்படுது, பிரெயின் வாஷிங். மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்த சொல்றதுனால பொய் வந்து நம்பிக்கையான விஷயமா மாறுது. அடுத்து ட்ரெண்ட் அடிப்படையிலான தங்களுடைய வாழ்க்கையை நம்பிக்கையை மாற்றிக் கொள்றாங்க. உண்மை ஹக் என்பது பிரபலத்தால் தீர்மானிக்கப்படுது. ஒரு பக்கம் வந்து எது உண்மை எது தவறு என்ற குழப்பம் மக்களுக்கு ஏற்படுது. ஒரு பக்கம் விமர்சன சிந்தையும் சிந்தனையும் என்ன அது இழக்கப்படுது. மூளை கேள்வி கேட்கக்கூடிய திறன் குறைகிறது. ஒரு பக்கம் குடும்ப சமூக சிதைவுன்னு பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகள் சிதைவடையுது. ஆஹ் மேலும் வந்து பெற்றோர் குழந்தைக்கு மத்தியில இடைவெளி வருது.
திருமணத்துல நிறைய முரண்பாடுகள், போலி காதல்கள் ஏற்படுது, ஜினா கலாச்சாரம் பரவி இருக்கு, உணர்வை இழந்து விடுகிறார்கள் நிறைய பேர், பாவம் பாவமாக உணரப்படாமல் போகுது, பலவீனமான நட்புகள் உருவாகுது, தனிமை அதிகமாகுது. இணைப்பு இருந்தும் அத்தனை ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ், ஆனா தனிமை அவர்கிட்ட இருக்கும். மூத்தவர்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய இந்த விஷயம் வந்து என்ன ஆகுது, இதெல்லாம் பழைய இதெல்லாம் என்பது போல ஆகிவிடுகிறது. மேலும் பண்பாடு அழிகிறது இல்லைங்களா? வெளிநாட்டு மதிப்புகள் தான் அடையாளத்தை மாற்றுது. தொழுகையில் அலட்சியம் வருது, நேரத்தை வீணடிப்பது, முகஸ்துதி அதிகமாகுது, இணையதளத்துல வாதங்கள் செய்வதனால இஹ்லாஸ் குறைபாடு ஆகுது, ஆலிம்களையும் மதிக்கிறது இல்லை, ஃபித்னா வீட்டுக்குள்ளேயே வந்து நுழைஞ்சிடுச்சு இன்னைக்கு, கண்களும் இதயமும் பாழாகின்றன, பிதத் வரவலாக்கப்படுது, உள்ளம் கடினமாக்கப்படுது அல்லாஹ்வுடைய திக்ர் இல்லாமல், ஆகிரத்தே மறக்கடிக்கப்படுது, எனி டைம் அதுலயே உக்காந்துருக்காரு, துனியாவுடைய ஆசை அதிகமாகுது. ஸோ சமூக ஊடகங்கள் வந்து ஒருத்தவங்களுடைய நேரத்தை மட்டும் திருடலைங்க, மாறாக ஒருத்தவங்களுடைய உள்ளத்தை, சிந்தனையை, ஒழுக்கத்தை, எதிர்காலத்தையே திருடக்கூடியதாக மாற்றக்கூடியதாகவும் இருக்கு. இப்போ இதை வந்து நம்ம வந்து அல்லாஹ்க்கு பயந்து சரியான முறையில பயன்படுத்தக்கூடியவங்களாக இருக்கணும். ஆனா பலரும் வந்து இதில் வந்து பொழுதுபோக்காக தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.